பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம். நோவா புதல்வரின் வழிமரபினர். நோவாவின் புதல்வர் சேம், காம், எப்பேத்து ஆகியோரின் வழிமரபினர் இவர்களே. வெள்ளப் பெருக்குக்கு பின் அவர்களுக்கு புதல்வர் பிறந்தனர். எப்பேத்தின் புதல்வர் கோமேர், மாகோகு, மாத்தாய், யாவான், தூபால், மெசேக்கு, திராசு. கோமேரின் புதல்வர் அஸ்கனாசு, இரிபாத்து, தொகர்மா. யாவானின் புதல்வர் எலிசா, தர்சீசு, கித்தீம், தோத்தானீம். இவர்கள் வழிவந்த கடற்கரை நாட்டினர். மொழி, குடும்ப இனவாரியாக பிரிந்து தம் நாடுகளில் பரவினர். காமின் புதல்வர் கூசு, எகிப்து, பூற்று, கானான். கூசின் புதல்வர் செபா, அவிலா, சப்தா, இராமா, சப்தகா. இராமாவின் புதல்வர் சேபா, தேத்தான். மேலும் கூசுக்கு நிம்ரோத்து பிறந்தான். இவன்தான் முதன் முதலாக உலகத்தில் பேராற்றல் கொண்டவனாக விளங்கியவன். ஆண்டவர் திருமுன் இவன் ஆற்றல் மிக்க வேடனாக இருந்தான். இதனால் ஆண்டவர் திருமுன் நிம்ரோத்தை போன்ற ஆற்றல் மிக்க வேடன் என்ற வழக்கு ஏற்படலாயிற்று. முதன் முதலில் சினையார் நாட்டிலிருந்து பாபேல், ஏரோக்கு, அக்காது, கல்னே ஆகியவை அவன் ஆட்சிக்குள் வந்தன. அந்நாட்டில் இருந்து ஆசியா நாட்டுக்கு சென்று அங்கே நினிவே, இராப்போத்து, ஈர், கலாக்கு ஆகிய நகரங்களை அமைத்தான். நினிவேக்கும் கலாக்கிற்கும் இடையே மிகப்பெரிய நகரமான இராசேனை அவன் நிறுவினான். எகிப்தின் புதல்வர் லூத்திம், அனாமிம், இலாக்காப்பிம், நப்துகிம், பத்ருசிம், பெலிஸ்தியரின் மூதாதையரான கஸ்லுகிம், கப்தோரிம். கானானின் தலைமகன் சீதோன். ஏனைய புதல்வர் ஏத்து, எபூசி, எமோரி, கிர்காசி, இவ்வி, அட்கி, சீனி, அர்வாத்து, செமாரி, அமாத்தி. இந்த கானானின் குடும்பங்கள் பின்னர் பிரிந்து பரவலாயின. கானானியர் நாட்டு எல்லை சீதோனில் இருந்து தெற்கே கெரார் செல்லும் திசையில் காசா வரையும், கிழக்கில் சோதோம், கோமரா, அத்மா, செபேஹிம் செல்லும் திசையில் இலாசா வரையும் பரவி இருந்தது. இவை காம் புதல்வரின் குடும்ப, மொழி, நாடு இனவாரியான பிரிவுகள். எப்பேத்தின் மூத்த சகோதரன் சேமுக்கு புதல்வர் பிறந்தனர். சேம் எபோரியனின் முதுபெரும் தந்தை. சேமின் ஏனைய புதல்வர் ஏலாம், அசரியா, அர்பகசாத்து, லூத்து, ஆராம். ஆராமின் புதல்வர் ஊசு, ஊல், கெத்தேர், மாசு. அர்பகசாத்து செலாக்கு பிறந்தான். செலாகிற்கு ஏப்பேர் பிறந்தான். ஏப்பேருக்கு புதல்வர் இருவர் பிறந்தனர். ஒருவனின் பெயர் பெலேக்கு, ஏனெனில் அவன் காலத்தில் தான் உலக மக்கள் பிரிந்தனர். அவன் சகோதரன் பெயர் யோக்தான். யோக்தானின் புதல்வர் அல்மோதாத்து, செலேப்பு, அட்சர்மாவேத்து, எராகு, அதோராம், ஊசால், தில்க்லா, ஓப்பால், அப் அபிமாவேல், சேப்பா, ஓபிம், அவிலா, யோப்பாபு. அவர்கள் வாழ்ந்த நாடு மெசாவில் இருந்து கிழக்கே செப்பா செல்லும் திசையில் இருந்த மலை நாடு வரை பரவி இருந்தது. இவை சேம் புதல்வரின் குடும்ப, மொழி, நாடு இனவாரியான பிரிவுகள். இவை நோவா புதல்வரின் வழிவந்த குடும்பங்களின் இனவாரியான தலைமுறைகள். இவர்கள் வழிவந்த மக்கள் இனங்களே வெள்ளப்பெருக்குக்கு பின் உலகின் எல்லா நாடுகளிலும் பரவின. ஆமேன்.